பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு மகேந்திரன். பசி எடுத்ததா? சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சி. மகிழ்ச்சியாக சாப்பிடுங்கள். இந்த உடலை மகிழ்ச்சியாக வாழ வைங்கள். புரியுதுங்களா? சரி, இன்றைக்கி ஒரு நீங்கள் உண்மையை அறிய வேண்டுமென்றால் உங்கள் வீட்டில் உள்ள குழந்தையை கண்காணிங்கள், பாருங்கள்னு சொன்னேன். எவ்வளோ பேருக்கு புரிஞ்சுதா? புரியலையா? குழந்தை உண்மையோடு இருக்கும், அது எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருக்கும். பசி எடுக்கும்போது குழந்தை அழுகும். புரியுதுங்களா? அன்னை தாய்ப்பால் கொடுத்தா தாய்ப்பாலை குடித்து விட்டு அந்த உறக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிரிப்பு சிரிக்கும் குழந்தை. புரியுதுங்களா? தாய்மார்கள் இதை அதிகம் கவனிப்பாங்க, அப்போ தான் கூர்ந்து கவனிப்பாங்க. உணவுக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த குழந்தை உறங்குகிறது. ரொம்ப நல்லா இருக்குது. மறந்துட்டீங்களா? நீங்களா வருத்தப்படுறீங்களா? சிந்திக்க வச்சிட்டேன், உள்ளுக்குள்ளே வருத்தப்படுவீங்களே. ச்சே, ஒரு குழந்தைக்கு இருக்கிறது கூட நமக்கு இல்லையா? பரபரப்பில் சோறு சாப்பிடும் போது கூட டிவி பார்த்துன்னு சோறு சாப்பிடணுன்னு வருத்தப்படுறீங்கள? அதனால தான் குழந்தைய பாருங்கண்ண. குழந்த புரியுதுங்களா? டிவி பார்க்குமா? பார்க்காது. இதை புரிஞ்சுங்க ஜனங்களே. உணவு பசியும் உணவுமே ஆதிநிலை. ரொம்ப எளிமையாக இருக்கும், மிஸ்யூஸ் பண்ண முடியாது. அதனால தான் நீங்கள் நிறைய பேர் இதை பார்க்க மாட்டீங்கன்னு நானே சொல்கிறது. நீங்கள் பாருங்கள், பார்க்க வேணாம், அது உங்கள் விருப்பம். ஆனால் கொஞ்சம் பேர் இருக்காங்க இதை பார்க்கறதுக்குன்னு. புரியுதுங்களா? எல்லாருமே அப்படியே போயிடுவாங்களா திசை திரும்பி? கொஞ்சம் பேர் இதை பார்ப்பாங்க. இல்லைப்பா, அவர் சொல்கிறது உண்மைதான்பா, நம்ம திசை திரும்பிடுறோம், உடம்ப கவனிக்க சொல்கிறாரு, சாப்பாட்டை கவனிக்க சொல்கிறாரு, அமைதியாக இருக்க சொல்கிறாரு, பரபரப்புலாம் வானா குறைச்சிக்கன்னு சொல்கிறாரு, நல்லதாம்பா சொல்கிறாரு. நம்ம தாம்பா திருப்பி திருப்பி தப்பு பண்ணுறோம். தப்பு பண்ணால் தப்பு மேலே மேலே தப்பு பண்ணால் உடம்புக்கிட்ட சிக்கிக்குவோம். புரியுதுங்களா? நன்றி, மகிழ்ச்சி. பசியத்தான் சாப்பிடுங்க, மகிழ்ச்சியாக சாப்பிடுங்க. நன்றி, மகிழ்ச்சி. எப்பொழுதும் சிரித்து கொண்டே பேசிக்கொண்டு இருக்கலாம்.